உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான யுத்தம் மூன்றாவது உலக யுத்தமாக மாறியுள்ளதாக உக்ரைனின் முன்னாள் ராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார். இந்த யுத்தத்தில் ரஷ்யாவின் ஆதரவு படைகள் பங்கேற்றுள்ளமையே இதற்கான காரணம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முன்னதாக வடகொரியாவின் சுமார் பத்தாயிரம் படைகள் உக்ரைன் யுத்தத்தில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. அத்துடன் ஈரானின் ஆயுதங்களும் உக்ரைன் போரில் பயன்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த வருடம் ஆரம்பமான உக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய தாக்குதல் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு அமெரிக்க ஆதரவு படைகள் தொடர்ந்தும் ஆதரவு அளித்து வருகின்றன. அந்த வகையில் கடந்த வாரம் நாம் ஏற்கனவே உக்ரைனுக்கு வழங்கியிருந்த நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியது. இதனையடுத்து உக்ரைனும் நீண்ட தூர ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவும் ஏவுகணை தாக்குதல்களை உக்ரைன் மீது நடத்தியிருக்கிறது. இதன் காரணமாக அங்கு யுத்தம் தீவிரமடைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலேயே மூன்றாவது உலக யுத்தம் ஆரம்பித்து விட்டதாக உக்ரைனின் முன்னாள் ராணுவ தளபதி தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் வடபகுதியில் கடும் மழை காரணமாக வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், ஊர்காவற்துறை, பருத்தித்துறை மற்றும் ஏனைய இடங்களில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் காரணமாக நூற்றுக்கணக்கான குடும்பங்களும் இடப்பெயர்வுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நந்திக்கடல் பகுதியிலும் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கப்பால் மன்னாரில் கடும் மழை பெய்து வருவதாகவும் பல இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் இடப்பெயர்வுகள் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை.
யாரு ரெண்டு செருப்பை மாத்தி போட்டு போனா? என்னம்மா செய்றீங்க? யாருக்கு போடுறீங்க?
இந்தியாவின் மணிப்பூர் மாநிலத்துக்கு சுமார் பத்தாயிரம் துருப்புக்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. மணிப்பூரில் தொடர்ந்து இடம்பெற்று வரும் இன வன்முறை காரணமாகவே இந்த துருப்புக்கள் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த வருடம் ஆரம்பமான இனக்குழுக்களிடையிலான வன்முறைகள் காரணமாக சுமார் இருநூறு பேர் வரை இதுவரை கொல்லப்பட்டுள்ளார்கள். எனினும் இந்த இன வன்முறை இன்னும் குறைந்த பாடில்லை. தொடர்ந்தும் வன்முறையாளர்கள் ஆயுதங்களை கொண்டு வன்முறைகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். குறிப்பாக அண்மையில் போலீஸ் நிலையம் ஒன்றின் ஆயுதங்களும் களவாடப்பட்டு அதன் மூலம் வன்முறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனையடுத்து கலகங்களை தடுக்கும் வகையில் சுமார் பத்தாயிரம் துருப்பினர் அங்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். மணிப்பூர் சீனாவின் எல்லையில் அமைந்துள்ள நிலையில் சீனாவே மணிப்பூரில் இவ்வாறான வன்முறைகளுக்கு பின்புலமாக இருப்பதாக இந்திய தரப்புகள் ஏற்கனவே குற்றம் சுமத்தியிருந்தன. எனினும் சீன தரப்பு அதனை மறுத்திருந்தது. இந்த நிலையில் மணிப்பூரில் ஏற்பட்டுள்ள வன்முறை இந்திய மத்திய அரசாங்கத்துக்கு கடும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இருந்த இந்திய மத்திய அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சியின் தனி கட்சியாக அமைந்திருந்தது. என்றாலும் தற்போது கூட்டு கட்சிகளின் உதவியுடன் ஆட்சி செய்து வரும் பாரதிய ஜனதா கட்சி மணிப்பூர் விடயத்தில் கடும் அழுத்தங்களை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.